எப்போதும் எல்லோரிடமும் தூய்மையான அன்பு செலுத்தி எல்லையில்லாத ஆனந்தத்தையும் இறை அன்பையும் அனுதினமும் அனுபவம் செய்திடும் நேயர்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பும் பணிவும் நிறைந்த வணக்கங்கள். ஒரு ஆசிரமத்தின் குரு ஒருவர் தனது ஆன்மீக சொற்பொழிவை முடித்துவிட்டு முன் வரிசையில் அமர்ந்திருந்த ஒருவரை மேடைக்கு வரவழைத்து நீண்ட நேரம் அன்புடன் பேசிக் கொண்டிருந்தார். இதை பார்த்து கொண்டிருந்த ஒரு பழைய பக்தர் ஒருவருக்கு மிகுந்த வருத்தமும் கோபமும் உண்டாயிற்று. காரணம், மேடைக்கு குருவினால் வரவேற்கப்பட்ட அந்த புதிய நபர் சமூகத்தில் பல குற்றச்சாட்டுகளுக்கு ஆளானவர். இப்படிப்பட்ட நபர்களை ஆசிரமத்துக்குள் அனுமதித்ததே தவறு. ஆனால் குருவோ அந்த நபரை மேடையில் அமர வைத்து நீண்ட நேரம் உரிமையுடன் உரையாடியதை சிறிதும் ஜீரணிக்க முடியவில்லை. குருவை தனிமையில் சந்தித்து தனது ஆதங்கத்தை அந்த பக்தர் தெரிவித்தார். குருவோ மெலிதாக புன்னகைத்து கொண்டே கூறினார், அன்பரே, உடல் நலம் மிகவும் மோசமாகிவிட்டால் நோயாளியை ICU வார்டில் வைத்து மிகச் சிறப்பாய் கவனித்துத்தான் ஆக வேண்டும். உணவு மருந்தெல்லாம் அவரது படுக்கைக்கே வந்துவிடும். மருத்துவரும் செவிலியர்களும் கூட அருகிலேயே இருந்து அக்கறையுடன் கவனித்துக் கொள்வார்கள். காரணம், அவர் நல்லவர் வல்லவர் என்பதெல்லாம் இல்லை. பாவம் இயலாதவர், பலகீனமானவர், பெரும் நோய்க்கு ஆளானவர் என்பதே ஆகும். நோயாளிகளும் அங்க குறைவு உடையவர்களும் எப்படி அன்புடனும் அக்கறையுடனும் மரியாதையுடனும் நடத்தப்பட வேண்டுமோ அப்படியே அவகுணம் கொண்டவர்களும் தீய செயல் புரிந்தவர்களும் கூட கருணையுடனும் அன்புடனும் நடத்தப்பட வேண்டும். சரியான உரம், தண்ணீர், வெயில், காற்றோட்டம் இல்லாத செடி கொடி மரங்கள் காய்ந்து கருகி விடுவது போலவே சுயநலமில்லாத தூய்மையான அன்பு மதிப்பு கிடைக்காததாலேயே மனிதர்களில் பலர் அவகுணம் கொண்டவர்களாக, தவறு செய்பவர்களாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். மரம் நடுவதும் தண்ணீர் ஊற்றுவதும் புண்ணிய காரியம் மட்டுமல்ல, தன்னையே தன் குலத்தையே காப்பாற்றிக் கொள்ளும் புத்திசாலித்தனமான செயலாகவும் ஆகிவிடுகிறது. அதுபோலவே நீங்கள் அன்றாடம் சந்திக்கும் மனிதர்களிடமும் உங்களுடைய அன்பையும் அக்கறையையும் தயக்கமின்றி வெளிப்படுத்துங்கள். அதிலும் யாரேனும் தீயவர் பொல்லாதவர் என முத்திரை குத்தப்பட்டிருந்தால் அவர்கள் மீது இன்னும் அதிகமான நேசத்தை காட்டுங்கள். உங்களிடம் யாரேனும் மரியாதையாய் அன்பாய் நடந்து கொள்ளவில்லை எனில் அது அவர்களது குற்றமல்ல, அவர்களது இயலாமை. அவர்களுக்கு நமது விசேஷ கவனம், அன்பு, அக்கறை தேவை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு யாரேனும் ஏதேனும் கெடுதலே செய்திருந்தால் கூட அவர்கள் மீதான அன்பை குறைத்து கொள்ளாதீர்கள். கருணையுடன் அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுங்கள். இதனால் முதலில் உங்களது உள்ளமும் உடலும் ஆரோக்கியமாக சக்தி மிக்கதாக மாறுகிறது. பிறகு பகைவர்களும் கூட உங்களது தூய அன்பிற்கு வசமாகி நற்குணங்களை வெளிப்படுத்தும் நண்பர்களாகி விடுவார்கள். Be the reason someone smiles.
Be the reason someone feels loved and believes in the goodness in people. உங்களால் மற்றவர்களின் முகங்களில் புன்னகை ஒளி பரவட்டும். உங்களால் மற்றவர்களின் இதயங்களில் அன்பு வெள்ளம் பெருக்கெடுக்கட்டும். உங்களால் மற்றவர்களின் உள்ளத்தில் மனித குலத்தின் மீதான நம்பிக்கை வளரட்டும். உங்களிடம் அன்பும் பொறுமையும் போதுமான அளவு இருந்தால் பூரண ஆரோக்கியமும் குறைவில்லாத செல்வமும் அளவில்லாத மகிழ்ச்சியும் உங்கள் வாழ்க்கையில் என்றும் நிறைந்திருக்கும். உங்களை சுற்றியிருப்பவர்களும் உங்களைப் போலவே எல்லா நலனும் பெற்று வளமான வாழ்வுதனை வாழ்வார்கள். நல்லது. நன்றி, வணக்கம்.